Karpom karpipom பல அனைவருக்கும் இரவு வணக்கம். வந்து இப்போ பேசுகிறேன். ஸ்ப்ளெண்டர் bs six இது. என்னோட வண்டி ஃபார்க் வரல, ஃபியூல் பம்ப் ஓடல. இது தெளிவாக செக் பண்ணாது. இப்போ நம்ம மால் பங்க் சைட் செக் லைட் ஏறல. லைட் படம் இக்னிஷன் ஆன் பண்ணால் ஆன் ஆகுது, ஆனால் செக் லைட் ஏறல. இது எளிமாக செக் பண்ணலாம். கிளிப் பாடி லைன் டேஸில் கிளிப் பாடி எடுத்து போட்டுருங்க. ஹாவி ஆன் பண்ணுங்கள். கப்ளில் ஒரு அவுட்புட்டு, ரெண்டு அவுட்புட்டு, எல்லாமே அவுட்புட்டு தெளிவாக வருது. இப்போ அவுட்புட்டுங்க தெளிவாக வருது. அப்படியே பார்த்தீங்கன்னா நம்ம அங்கே அவுட்புட் அங்கே வந்துடுச்சு. அதே அவுட்புட்டு ஓபிடி கப்பில் வருதான்னு பார்க்கணும். பாருங்க, இதுக்கும் லைன் வரல, கன்னியூட்டி வரல. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஐலிங் ஏர் கண்ட்ரோல் வாலுக்கும் லைன் அதை பார்த்தணும். ஓபிடி கப்ளருக்கும் மெயின் வரல. அடுத்து கிளிப் இடத்துல போட்டிருக்கோம். கப்ளர்லேயும் ஒரு சின்னதாக நம்ம பிரேக் பிசில் போட்டுங்க.
சரிங்களா? பேடு
இன்ஜெக்டர் கப்ளர் மெயின் வருது சரிங்களா?
பண்ணி
அதே மாதிரி இதுலேயும் லைன் செக் பண்ணி பார்க்கணும்.
எட்டு எட்டு யாரும் பண்ணால் சுற்றி தலை தலை தெரியாது.
ஐலிங் ஏர் கண்ட்ரோல் வால்லையும் மெயின் வருது. அப்போது ஐலிங் ஏர் கண்ட்ரோல் மெயின் வருது, இன்ஜெக்டர் கப்ளர் மெயின் வருது. அப்போ ஓபிடி கப்ளர் மெயின் வரல. அப்போ என்னன்றது லைன் இங்கே கட்டாக இருக்குது பார்க்கணும். இது இசிஎம்மில் ஒரு அவுட்புட் கட்டாக இருக்குங்க. அதில் ரிட்டர்ன் அவுட்புட்டு இசிஎம்மில் கட்டாக இருக்குது இதில் சரிங்களா? இதில் லைன் அப்படி ஹோல்டு பண்ணு. ம் ம் சி ரிட்டர்ன் மெயின் இது இங்கே கட்டாக இருக்குது பாருங்க. இதுதான் விஷயம் தான் கம்ப்ளைண்ட்டு. ம் ஒர்க் முடிஞ்சிச்சுன்னு இது அது பம்பு ஓடுது, எல்லாமே பக்காவாக இருக்குது. நன்றி, வணக்கம். வந்தால் பிரபுனா. ம்.